அப்படித்தான் பால் உற்பத்தியாளர் சங்கம் அருமை தலைவர் செங்கோட்டுவேல் அவர்கள் தலைமையில் இருக்கும் பொழுதும் சரி, அவரோடு சேர்ந்து நம்முடைய சங்கம் இணைந்தும் சரி, பல்வேறு போராட்டங்களை நடத்தி தான் இன்னைக்கு முப்பத்தைந்து ரூபாய் விலையும் மூன்று ரூபாய் ஊக்கத்தொகையும் என்ற அளவுக்கு இப்ப வந்திருக்கு. இந்த முப்பத்தைந்து ரூபாய்னு சொன்னது உங்கள பல பேருக்கு முகச்சுளிப்பு வரும்னு நினைக்கிறேன். எங்க சொசைட்டில ஒரு லிட்டருக்கு முப்பத்தஞ்சு கிடைக்கலையேன்னு சொல்லுவீங்க. முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா தானே கிடைக்குது, நீங்க லிட்டருக்கு முப்பத்தஞ்சுன்னு சொல்றீங்களேன்னு நினைப்பீங்க. அவங்க அரசாங்கத்துடைய கணக்கு என்னன்னா சத்து அடிப்படையில பாலுக்கு விலை சொல்றாங்க. அப்ப அதுல கொழுப்பு சத்து இருக்கு, இதர வைட்டமின் சத்துக்கள் இருக்கு. இந்த ரெண்டு சத்து ஒவ்வொருத்தர் கொடுக்குற பால்லையும் எவ்வளவு இருக்கு, ஒரு லிட்டருக்கு எவ்வளவு இருக்குன்னு அவர் ஒரு அளவுகோல் பார்த்து அதுக்கு தான் விலை தீர்மானிக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் அரசாங்கம் அறிவிக்கிற அந்த விலை வந்து அறுபது சதவீதத்துக்கு மேல உள்ளவங்களுக்கு நமக்கு கிடைக்கல, கிட்டத்தட்ட கொஞ்சம் பேருக்கு தான் கிடைக்குது. எருமை பாலுக்கு கொஞ்சம் சத்து கூட இருக்கும், கொழுப்பு சத்து கூட இருக்கு, விலை கிடைக்குது. ஆனா நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பால் பால் உற்பத்தியாளர்கள் இந்த கலப்பட ரக கறவை மாடுகளை தான் வச்சிருக்கிறோம். இந்த இதுல ஒன்றும் சட்டம் அதிகமாக இல்லை. ஆகவேதான் அரசாங்கம் முப்பத்தஞ்சு ரூபா ஒரு லிட்டருக்கு கொள்முதல் விலை அறிவிச்சாலும் நமக்கு கிடைக்கிறது முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா கிடைக்குது. ஊக்கத்தொகை மூன்று ரூபா தமிழ்நாடு அரசு அவங்களுடைய நிதியிலிருந்து சென்ற ஆண்டிலிருந்து கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இது நல்ல விஷயம். ஆனா இது ஒவ்வொரு ஆண்டும் உயர்த்தப்பட வேண்டும், இல்லைன்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. இப்ப சமீபத்துல அரசு ஊழியர்கள் போராட்டம் சென்னையில் நடத்துறாங்க, நீங்க பேப்பர்லாம் பார்த்திருப்பீங்க, டிவியில பார்த்திருப்பீங்க. இடைநிலை ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்கள் உட்பட போராடினாங்க. அவங்க எப்படி போராடினாங்க சென்னையில நீங்க பார்த்திருப்பீங்க. இடை